இடத்தை அபகரிப்பு செயலில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. சென்னை ஆவடி அடுத்த கண்ணப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ பைனான்ஸ் செய்து வரும் ஜோதி என்பவர் ஆவடி காவல் ஆணையரகத்தில் புகார் ஒன்றை அளித்தார். அதில் 2013ஆம் ஆண்டு அமைந்தகரையில் வசித்து வரும் முரளி கிருஷ்ணன், பாலாஜி ஆகியோருக்கு சொந்தமான ஆவடி JP estate Saraswati நகர் பகுதியில் உள்ள 10,800 சதுர அடி இடத்தை ரூபாய் 1,05,00,000 ரூபாய்க்கு பெற்றுக் கொள்வதாக ஒப்பந்தம் பெற்ற நிலையில் 4 தவணைகளாக 1,20,00,000 ரூபாய் கொடுத்துவிட்டேன். இந்த நிலையில் மீதமுள்ள 35 லட்சம் ரூபாய் கடன் பெறுவதற்காக ஆவடியில் கந்துவட்டி தொழில் செய்து வரும் கௌரி சங்கர் என்பவரை கேட்டபோது அவரது மைத்துனர் தாமோதரன் என்பவருக்கு அடமான பவர் செய்து கொடுக்க வலியுறுத்தினார். அதன் பேரில் 35 லட்சத்தை பெற்று இடம் உரிமையாளருக்கு கொடுத்துவிட்டேன். இதனிடையே கொரோனா காலத்தில் எனது அனுமதியின்றி லைஃப் சர்டிபிகேட் மற்றும் பணம் பட்டுவாடா ரசீது எதையும் என்னிடம் பெறாமல் இடத்தை வேறொருவருக்கு விற்பனை செய்துவிட்டு எனக்கு தரவேண்டிய பணத்தை தராமல் அலைக்கழித்தும் கொலை செய்து விடுவேன் என மிரட்டியும் வருவதாக குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த ஜோதி தனது இடத்தை அபகரிக்கும் நோக்கில் இடத்தை விற்பனை செய்து அதற்கான பணத்தை தருவதாக கூறி கௌரி சங்கர் அவரது அலுவலகத்திற்கு வரவழைத்து தன்னை மிரட்டும் துணியில் பேசுவதாகவும் கெட்ட வார்த்தைகளால் திட்டுவதாகவும் குற்றம் சாட்டினார். இதனைத் தொடர்ந்து பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளர் மோகன் காந்தி, கௌரி சங்கரின் சகோதரர் யுவராஜ் ஆவடி திமுக வட்ட செயலாளராக இருப்பதாகவும் முன்னாள் அமைச்சர் நாசர் உதவியோடு நிலத்தை அபகரித்து பணம் மோசடி செய்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார். உடனடியாக இடத்தை அபகரிப்பு செயலில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சார், நான் அந்த ஆவடியிலேருந்து வரேன். நான் கண்ணப்பாளையம் கிராமம். அங்கே ஆவடி கௌரி சங்கர்கிட்ட வந்து நான் ஒரு 35 லட்சம் பணம் வாங்கியிருந்தேன். 10,800 ஸ்கொயர் ஃபீட் வந்து பவர் கொடுத்தேன். பவர் கொடுத்துட்டு அவர் விற்றுட்டார். நான் பணம் கேட்க போனால் பேலன்ஸ் பணம் கேட்கனா தகாத வார்த்தை பேசுகிறாரு, அடியாள் வச்சு பேசுகிறாரு, மிரட்டுறாரு. உன்னால் முடிஞ்சு எங்கே போய் பிடிக்க முடியும் பிடிங்கன்ட்டு தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காரு. அதெல்லாம் கமிஷன் ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு வந்துக்கிட்டேன் சார். நான்
எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் இடம்?
சார் 10,800 ஸ்கொயர் ஃபீட்டு சார். அதை நான் வந்து 1,05,00,000 ரூபாய்க்கு வாங்கினேன். 35 லட்ச ரூபா அவர்கிட்ட வாங்கினேன். 35 லட்ச ரூபா வாங்கினா அவர் சொன்ன ஆள் பேரில் பவர் கொடுத்தேன். பேலன்ஸ் பணம் தரேன் தரேன் தரேன்ட்டு நாளை கத்தின்னு வந்தார். ஒரு கடத்தில் என்ன பண்ணிட்டு நான் அது ஃபீடு வட்டி இந்த வட்டி அது வட்டிக்கு சரியாக போச்சு, உன்னால் முடிஞ்சால் பிடிங்க, எங்கே வேணாலும் போயிட்டு உன்னால் என்னை ஆவடியில் என்னை மீறி எவன் வருவான்னு பார்க்குறேன் அப்படின்னு பேசுகிறாரு. கேட்டது அவங்க அண்ணன் கவுன்சிலராக இருக்கார், வார்டு அதனால் வந்து தகாத வார்த்தை ஆளுங்களை வச்சு மிரட்டுறாரு. என்னை வந்து கொலை பண்ணிவிடும் அது ரொம்ப கேவலமாக பேசுகிறாரு. ரொம்ப ரொம்ப வல்கரான வார்த்தையெல்லாம் பேசுகிறாரு, அசிங்க அசிங்கமாக. இது வரைக்கும் வந்து எங்கேயுமே என்னை வந்து நான் முடிஞ்சா உன்னால் என்ன பண்ண முடியும் பண்ணிக்க அப்படின்றாரு. அதனால் கமிஷனர் ஆஃபீஸில் வந்து ஐயா கிட்ட சொல்லி என் நாயத்தை சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு வந்துக்கிறேன்.
சார், நான் மோகன் காந்தி, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில செயலாளர், திருவள்ளூர் வடக்கு மாவட்ட பொறுப்பாளர். இந்த தம்பி ஜோதி எனக்கு ரொம்பவும் வேண்டப்பட்டவர். இவர் வந்து 2013 ஒரு இடத்த வந்து விலைக்கு வாங்குறாரு. அந்த ஓனர் வந்து அம்ஜிகரில் இருக்காங்க. அந்த இடத்த விலைக்கு வாங்கும்போது 1,05,00,000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு விலைக்கு வாங்குறாரு, அக்ரிமெண்ட் போடுறாரு. அதில் 70 லட்சம் ரூபாய் இவர் கொடுத்துட்டாரு. இன்னும் 35 லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டியது இருக்குது. அந்த நேரத்தில் இவர் ஆட்டோ ஃபைனான்ஸ் எல்லாம் ஒரு காலத்தில் பண்ணியிருந்தனால இங்கே ஆவடியில் இருக்கக்கூடிய கௌரி சங்கர்ன்றவர் இவருக்கு வந்து பழக்கமாக இருக்கார். அப்போது அந்த கௌரி சங்கர்கிட்ட 35 லட்சம் ரூபாய்க்கு அந்த 1,05,00,000 ரூபாய் இடத்துக்கு வந்து பவர் கொடுத்து இவர் வந்து 35 லட்சம் ரூபாய் கடன் வாங்குறார். கடன் வாங்கின பிறகு ஒரு 3 மாதம் கழித்து இவர் வாங்கின இடத்த ஒரு சதுரடி 1800 ரூபாய்க்கு, 2800 ரூபாய்க்கு ஒருத்தர் வந்து கேட்குறாங்க.
2800.
அப்போ இவர் அந்த கௌரி சங்கர்கிட்ட, நீங்கள் வந்து கடன் கொடுத்தீங்க 35 லட்ச ரூபா, பவரை கேன்சல் பண்ணி கொடுங்க, நான் உங்களுக்கு வட்டியோட பணத்தை செட்டில் பண்ணுறேன், 2800 ரூபாய்க்கு விற்க போகிறேன்னு சொன்னால் அவர் கௌரி சங்கர் என்ன சொல்கிறாரு, இல்லை இருக்கட்டும், இன்னும் நல்ல விலைக்கு போகும்போது விற்கணும்னு சொல்லிட்டு நட்பு ரீதியாக அதை வந்து தட்டி கழிச்சிடறாரு. இப்படி தட்டி கழிச்ச கௌரி சங்கர் இந்த பணத்தை வந்து பணத்தை இவர் கொடுக்குறேன்னு சொன்னாலும் ஒத்துக்காமல் காலதாமதம் பண்ணுறாரு. ஒரு காலகட்டத்தில் இந்த கொரோனா பீரியடில் இவருக்கு தெரியாமல் அந்த பவரை வச்சு லைஃப் சர்டிஃபிகேட்டோ பணப்பட்டுவோட ரசீதோ எதுவுமே இவர்கிட்ட இருந்து வாங்காமல் எல்லாத்தையும் வந்து போலி ஆவணம் தயாரித்து அவர் இன்னொருத்தருக்கு வித்துறாரு. அதை தெரிஞ்சு இவர் போய் பணம் கேட்கும்போது நான் உங்களுக்கு பணம் செட்டில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறத தவிர காலதாமதம் பண்ணுறாரு. ஒரு காலகட்டத்தில் அவருடைய அலுவலகத்தை வர வச்சு அவர் மிரட்டுறாரு, நான் கொலை செஞ்சிருவேன், என்னை வந்து ஆவடியில் நீ எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு மிரட்டுறாரு. அதுக்கு என்ன காரணம்னா, அவங்க அண்ணன் யுவராஜ் வட்ட செயலாளர் திமுகவில், அவருடைய மனைவி அவங்க கவுன்சிலராக இருக்காங்க. இவங்களுக்கு எல்லாருக்கும் யார் பக்கபலமாக இருக்காங்கன்னு சொன்னால் முன்னாள் அமைச்சர் நாசர் அவர்கள் இருப்பதாக தெரிகிறது. அதனால் அவர்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தியும் அவரும் கந்து வட்டி, மீட்டர் வட்டி, ஸ்பீடு வட்டி விடுறவர் நம்ம கௌரி சங்கர். அவர் எப்படி வந்து 35 லட்ச ரூபாய் திருப்பி தருவார்? நீங்கள் கொடுத்த காசு சரியாக போச்சுன்னா 70 லட்சம் கொடுத்தது பெருசா, இல்லை வட்டிக்கு 35 லட்சம் கொடுத்தது பெருசா? அப்போ 70 லட்சம் கொடுத்தோம் எங்கே போகிறது? அவர் பணத்தை அந்த இடத்த முழுத்தும் அவரே எடுத்துட்டு இப்போது அங்கே என்ன விஷயம்னா, இவர்கிட்ட பேசியோ பணப்பட்டோட ரசீது பெற்றோ இவருடைய அனுமதியோடு அதை விற்றுருக்கணும். அப்போது அவர் முழுக்க முழுக்க போலி ஆவணம் தயாரித்து நிலத்தை அபகரிச்சிருக்காரு. அதுக்கு வந்து பேசுங்கன்னு சொன்னால், ஆனால் எல்லாமே அவருக்கு கௌரி சங்கருக்கு சாதகமாக தான் இருக்காங்க. ஏன் இதை வந்து தெளிவாக சொல்கிறேன்னு சொன்னால், இந்த நேரத்தில் நான் வந்து மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்ன காரணம்னா, இப்படிப்பட்ட ஒரு ஆள் அமைச்சராக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தளபதி அவர்கள் எடுத்தார் பார்த்தியா, தனக்கு நெருக்கமாக இருந்தாலும் கூட மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று எடுத்தார் பார்த்தியா, அதனால முதல்வருக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறேன். மீண்டும் அவருக்கு மக்கள் பிரதிநிதித்துவ வாய்ப்பு கொடுக்கக்கூடாதுன்னு கேட்டுக்கிறேன். என்ன காரணம்னா, இப்படி ஸ்பீடு வட்டி மீட்டர் வட்டி விடுறவங்களுக்கெல்லாம் இப்படி சப்போர்ட் பண்ணீங்கன்னா அப்போ இவரும் ஒரு திமுக உறுப்பினர், அப்போ இவருக்கு எங்கே நியாயம் கிடைக்கும்? எப்படி நியாயம் கிடைக்கும்?
ஆகையால் நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஆவடி கமிஷனர் அலுவலகத்தில் ஆணையர் அவர்களை பார்த்து நாங்கள் புகார் கொடுக்க வந்திருக்கின்றோம். இதற்கு யாருடைய தலையீட்டும் இல்லாமல் எங்களுக்கு நியாயம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இதே நேரத்தில் முதல்வர் அவர்கள் கவனத்திற்கு சென்றாலும் கூட நியாயம் எங்கள் பக்கம் இருப்பதால் முதல்வர் அவர்களும் எங்கள் பக்கமே நியாயத்தை வழங்குவார் என்று எதிர்பார்க்கின்றோம். இது சம்பந்தமாக மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் நாங்கள் வந்து புகார் மனு அனுப்பியிருக்கோம். இந்த புகார் மனுவை ஏற்று ஆணையர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுத்து நியாயம் யார் பக்கம் இருக்கிறதோ அதை ஆய்வு செய்து எங்களுக்கு நல்ல தீர்ப்பு வழங்குவார் என்று எதிர்பார்க்கின்றோம். ஒருவேளை அரசியல் தலையீடு காரணமாக காலதாமதம் ஆகுமேயானால் முதல்வருடைய நேரடி கவனத்துக்கு எடுத்து செல்லுகின்ற வகையில் இப்போ முதல் புகார் நாங்கள் தான் வந்து கௌரி சங்கர் மேலே கொடுக்குறோம். இன்னும் ஆவடியில் எத்தனை பேர் தாலி அறுத்து வச்சுருக்காங்க தெரியல, அவங்கெல்லாம் கொடுப்பாங்க. அவங்கள எல்லாரையும் திரட்டிக்கிட்டு எங்களுடைய தோழர்களை திரட்டிட்டு அண்ணா அறிவாலயத்து முன்பு உண்ணாவிரதம் இருப்பதற்கு தேதி அறிவிப்போம். நன்றி.